வணக்கம், welcome back to my Karaikudi Chettinad kitchen. இப்போ நம்ம முறுக்கு தீபாவளிக்கு பண்ணலாம். அது எப்படி பண்ணுறேன்னு பார்க்கலாம். உளுந்து முறுக்கு நான் 4 டம்ளர் இந்த உலக்கால நான் இப்போ தேங்காய் மாவெல்லாம் அரைக்கலை, கடையில் வாங்கின பச்சரிசி மாவு தான். அது வந்து இந்த உலக்கால 4, நீங்கள் எதால் எடுக்கிறீங்களோ அதால் 4 எடுத்தால் 1 உளுந்து. உளுந்தை ஒரு 3-4 தரம் கழுவிட்டு ஒரு 2 பணி தண்ணி ஊற்றி 3 விசில் வச்சுக்கிட்டேன் குக்கரில். இந்த பாருங்கள், அப்படி மசியுது நல்லா. இதை நான் வந்து ஆரோட்டி மிக்சியில் போட்டு நல்லா வலுவலுன்னு வெண்ணெயாட்டம் அரைச்சிக்கிட்டு வந்து இதில் போட்டுக்கிறேன். தண்ணி முதல்ல ஊற்றக்கூடாது, அரைச்சிக்கிட்டு வந்துட்டு காமிக்கிறேன். நல்லா சுடுது. கீழே ஒரு குக்கர்லாம் கீழே கொஞ்சம் தண்ணி ஊற்றி வச்சு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு வச்சேன்னா 3 விசில் வச்சு எடுத்துக்கிட்டேன். வழக்கமாக உளுந்தை வறுத்து போடுவோம், இது வித்தியாசமாக பண்ணியிருக்கேன். அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு 3 தடவை கழுவிட்டு குக்கரில் ஒரு 2 மணி தண்ணி ஊற்றி வச்சு இதை உள்ளே வச்சு 3 விசில் வச்சு எடுத்துக்கிட்டேன். எடுத்த பிறகு வெளியே எடுத்து ஆற வச்சு அரைக்கணும். இப்படி எடுத்தாவே நல்லா மசியுது பாருங்க. கூட ஒரு விசில் வச்சுட்டேன். அதனால அந்த சூட்டுக்கு நல்லா நம்ம அரைக்க தானே போகிறோம், நல்லா வெண்ணெயாட்டம் அரைச்சிக்கிட்டு வரணும். அரைச்சிக்கிட்டு வந்துடுறேன். இப்போ ஆறட்டும், கொஞ்சம் சுடுது. அரைச்சிக்கிட்டு வந்துட்டு காமிக்கிறேன். கொஞ்சம் நெய்யும் உப்பும் போடணும். நீங்கள் ஜீரகம் வேணால் போட்டுக்கோங்க. போன வாட்டி அடைச்சிச்சு போடலாம். பாருங்க, இப்போ நம்ம வேக வச்ச உளுந்தை பாதி தான் அரைச்சிருக்கேன், இன்னொரு பாதி இருக்குது. கொஞ்சம் ஆறொட்டி அரைச்சிடும். இப்படி வெண்ணெய் மாதிரி அரைச்சிடணும். அதனால நம்ம அரிசி மாவாக தான் போடணும். அதையும் ஆட்டி போட்டால் லூஸ் ஆயிடும், அப்புறம் பணியாரம் மாதிரி. இந்த இன்னொரு இடம் அரைச்சிக்கிட்டு வந்துட்டேன். கெட்டியாக பிணைஞ்சு பார்த்துக்கிட்டு வேணுன்னா தண்ணி ஊற்றிக்குவோம். இந்த நெய் கொஞ்சம் சுட வச்சு ஊற்றிக்கிறேன். ஒரு 3 ஸ்பூனு, சின்ன ஸ்பூன் தான். நீங்கள் பெருசாக இருந்தால் 2 ஊற்றிக்கோங்க. லேசாக சூடு பண்ணிவிட்டு ஊற்றிக்கிறேன். இதை பிணைஞ்சிக்கிட்டு வர தேவையான உப்பை போட்டுக்குவோம். உப்பு ஒரு 1.5 ஸ்பூன் போடலாம். 4 உலக்கு மாவுல 1 உலக்கு தூள் உப்பு போடணும். இதெல்லாம் நல்லா விட்ட வலிச்சுக்கிறேன். வேண்டாமா? ஜீரகமோ எல்லோ போட்டால் நல்லா தேய்ச்சி போடுங்க. ஜீரகம் கொஞ்சம் பெரிய துவாரமாக இருக்கு, நான் சின்னதில் அடைச்சிக்குது. ஒரு தட்டு தட்டிட்டு போட்டீங்கன்னா நல்லாயிருக்கும். நல்லா போடாமையும் நல்லா தான் இருக்கும். விருப்பப்பட்டால் போட்டுக்கோங்க. ஒரு 3 ஸ்பூன் நெய் ஊற்றி வச்சுருக்கேன். இதை லேசாக சூடு பண்ணிவிட்டு அதில் ஊற்றிக்கிறேன்.
கொஞ்சம் சூடாக ஊற்றுனா நல்லா பொறு பொறுன்னு இருக்கும். தூள் உப்பு போட்டுக்கிறேன், இதெல்லாம் பிணைஞ்சிக்கிறேன். இந்த மாதிரி 2 உலக்குக்கு இவ்வளோ போடணும். 4 டம்ளர் போட்டிருக்கோம்ல, போதும். எல்லாத்தையும் சேர்த்து பிணைஞ்சிக்கலாம். இந்த நெய்யையும் ஊற்றி சேர்த்து பிணைஞ்சிட்டு வேணாதான் தண்ணி ஊற்றணும். தண்ணி ரொம்ப தேவைப்படாது. நெய் உருகிடுச்சு, இந்த மாவில் ஊற்றிக்குவோம். பாருங்க, நல்லா மஞ்சளாக இருக்கா வெண்ணெய். லேசாக பரட்டிக்கிறேன், போதும். ஒரு ஸ்பூனில் பரட்டிட்டு பிணைஞ்சிட்டு வந்துடுறேன். கெட்டியாக முறுக்கு மாவு மாதிரி பாருங்க. இப்போ மாவு நல்லா உருண்டையாக பிணைஞ்சாச்சு. நம்ம சப்பாத்தி மாவு மாதிரி கெட்டியாக, இந்த கெட்டியாக தான் பிணைஞ்சிருக்கு. ஒன்று புழிஞ்சு பார்த்துக்குவோம். புளிய வரலைன்னா ஒரு 2 ஸ்பூன் தண்ணி ஊற்றிக்கலாம். அந்த ஒரு புள்ளையார் பண்ணி அடுப்புக்கு வச்சுருவோம். எண்ணெய் சட்டியை வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி பிணைஞ்சிக்கணும். ஒரு இது புழிஞ்சு பார்க்குறேன், பத்தலை. என்ன நல்லா கெட்டியாக தான் இருக்குது. பார்ப்போம். புளிய வரலைன்னா லேசாக தண்ணி தெளிச்சுக்கிறேன். இருக்கும் மாவு. இந்த மாதிரி மூடி வைக்கணும். இட்லி துணியை நல்லா நனைச்சிட்டு இறுக்கி புழிஞ்சிட்டு மூடி வைக்கணும். இப்போ எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன், காயட்டும். ஏதாவது வெள்ளை துணியை போட்டு மூடி வச்சுக்கோங்க, காயாமல் இருக்கும் மாவு. காஞ்சா கொஞ்சம் வெடிக்கும், அதுக்காக காயாமல் இருக்க மாதிரி பார்த்துக்கணும். எண்ணெய் காஞ்சிருச்சான்னு பார்ப்போம். ஒரு சின்ன இது போட்டு உடனே வருதான்னு பார்ப்போம். வருது. இரும்பு சட்டி தான் இன்றைக்கி வச்சுருக்கேன், இன்னும் வரல. நான் சத்தா காயட்டும். வந்துச்சு, கொஞ்சம் காயட்டும். ரொம்ப கடைசாக இருக்கு. நல்லா முறுக்கு நல்லா இருக்கும். இப்படி விட்டுறணும். சுடுது பையன். இல்லை புழிஞ்சிட்டே போடுவோம். மூடியில் புளியிறேன், ஆவி இருக்குது. புழிஞ்சிக்கிறேன், எண்ணெயிலே புழிஞ்சிக்கிறேன். அப்போ தான் பொறு பொறுன்னு வரும். புழிஞ்சிட்டேன். இந்த இதெல்லாம் வெந்துருச்சு, எடுத்துக்குவோம். இந்த பேசாமல் இருக்கும், முறை வராமல் இருக்கும். இந்த கொஞ்சம் எடுத்துட்டேன். நான் வீடியோ ஆன் பண்ண மறந்துட்டேன். எடுத்துட்டேன் கொஞ்சம். இது வெந்துருச்சு. இந்த முறுக்கு எடுத்துக்குவோம். இது நல்லா அழகாக வந்துருச்சு. பொறுமையாக நிறுத்தி புழிஞ்சிங்கன்னா நல்லாயிருக்கும். இது வெந்துருச்சு, எடுத்துக்கலாம். இதுவும் வந்துருச்சு. ஒரு திருப்பி திருப்பிட்டு எடுத்துக்குவோம்.
இதெல்லாம் தள்ளி விட்டால் நம்ம இது வெந்துருச்சு. நான் இப்படி எடுத்துக்கிறேன். இந்த கருதில் எடுத்தீங்கன்னா எண்ணெயெல்லாம் வடிஞ்சிரும். இப்போ நான் புழிஞ்சு காமிக்கிறேன் ஒன்று பாருங்கள். இந்த மாதிரி எல்லாத்தையும் புழிஞ்சிக்கிட்டு வந்தேன். இதெல்லாம் கொஞ்சம் அரை வேக்காடு வெந்துருச்சு. இப்போ தான் திருப்பி விட்றேன். இப்படி நமக்கு பக்கத்தில் வர்ற மாதிரி வச்சுக்கிட்டு இப்படி சுற்றணும். இப்படி சுற்றிட்டு ஒரு 3 ரவுண்டு வரவும் இதை அப்படி சேர்த்து விட்டுறணும். அங்கிட்டு போக அழகாக வரும்னா புளிங்க, இல்லைன்னா மூடியில் எண்ணெயை தடவிக்கிட்டு அதில் புழிஞ்சிட்டு எடுக்கலாம். அதுவும் இது மாதிரி தான் வரும், ரொம்ப வித்தியாசம் இல்லை. அந்த எடுத்துக்கிறேன். வெந்துருச்சு, இல்லை வெள்ளையாக தான் இருக்குது. நாளைக்கு இன்னும் வெளுத்துரும். இந்த பக்கம் லேசாக கொதிக்குது. எடுத்து விட்றேன். நான் ஒன்று வர அதையும் புழிஞ்சிக்கிறேன் பாருங்கள். நான் புழிஞ்சு காமிக்கிறேன். இப்படி ரவுண்டாக அப்படி புழியணும். புழிஞ்சிட்டு இந்த வர்றதை அப்படி ஒட்டி விட்டுறணும். இதையும் எடுத்துக்கலாம். வெந்துருச்சு. திருப்பி திருப்பி விடணும் 2-3 தரம். ஒரே பக்கமாக வேகக்கூடாது, உடனே திருப்பக்கூடாது. ஒரு 2 நிமிஷம் சென்னு திருப்பலாம். இந்த இது வெந்துருச்சு, இதை எடுத்துக்கலாம். எப்படியும் நமக்கு 40 தேங்குழலாவது வரும். ஒரு படிக்கு 40 வரும். இது 35 தேங்குழல் வரும். நான் சொல்கிறேன் எவ்வளோ வந்துச்சுன்னு. 4 உலக்கு உலக்கு உளுந்து 5 உலக்கு போட்டிருக்கோம், 1 கிலோ. எங்கிட்ட ஒன்று புழிஞ்சிக்கிறேன். இந்த இடத்துல மெதுவாக அப்படி பொறுமையாக அமுக்கி கொஞ்சம் விரித்து சுற்றணும். சுற்றி இப்படி மெதுவாக அப்படி விட்டுறணும். இந்த மாதிரி தான் எல்லாத்தையும் புழிஞ்சிக்கிட்டு வரேன். இந்த இது வெந்துருச்சு, எடுத்துக்கலாம். இப்போ
ம்.
இன்னும் இருந்துச்சா? இந்த அம்மா இருந்தாளா? ம்
என்னங்க ஐயா நீங்கள் வந்திருக்கீங்க?
ஆ
வா ஏணி தூக்கணும்.
ஆ
அப்போ தட்டுப்பட்டு உடஞ்சி போச்சு.
நான் வாங்கி தரேன்.
நான் வாங்கி கொண்டு வந்துடுறேன். அதை மாற்றிக்கிட்டு இருந்தேன்.
ஆ
ஏது இந்த தண்ணி நீக்கி விடுற பையன் வர்றான்ல, அவன்கிட்ட சொன்னால் உடஞ்சி போச்சு போன்னு சொன்னால் அவனே மாற்றிடுவாங்க.
ஆ சரி,
நீங்கள் எதுக்கு வாங்குறீங்க
மாற்றலைன்னா சொல்லுங்க, நான் வாங்கி தரேன்னு சொல்லிட்டா திட்டாம.
சொல்லிடும். நீங்கள் அதெல்லாம் எதுக்கு பெரும் பேச்சு பேசிக்கிட்டு?
ம்
நீங்கள் ஜன்னலில் கூப்பிட்டுருந்தா நான் எட்டி பார்த்துருப்பேன்ல, எதுக்கு வந்தீங்க? பரவாயில்ல, நான் காலைல தண்ணி நீக்கணுன்னா வேஸ்ட்டாக போகும், அதுக்கு தான் சொல்கிறேங்க.
ம்
அவன் பார்த்துட்டு தான் நான் நீக்குவான், நான் பார்த்து சொல்லிடுறேன்.
ம்.
அவ்வளோதான், கொஞ்சம் தான் இருக்குது. 3 இடத்த விட்டுட்டேன். இன்னும் ஒரு 15 அப்படியே வச்சார்.
இந்த முறுக்கு அப்படியே வச்சிரு. யுவராணி கொடுக்குது.
ராமாயி குட்டிக்கு வந்து வேணா இந்த மாதிரி அதெல்லாம் புழிஞ்சிக்கலாம் மறுபடியும்.
நடுவில் இது போட்டால் போதும், காரசேவை போட்டால் போதும்.
சரி.
எவ்வளவு தான் திம்பான் நம்ம.
அம்மா முறுக்கு தம்பி தான் திங்கும். மிச்சம்
எது திங்குமோ
பரிசாக தான் இருக்குது. அப்போ தான் நல்லாயிருக்கும். எண்ணெய் குடிக்காமல் இருக்கும். புளியுது லேசாக வைக்கையில் அவளை தொட்டுக்கிட்டு வச்சுக்கோங்க.
அது குளம்னு வந்துடும். அது வச்சு பார்க்குறேன் எடுத்தது.
இல்லை கொல கொலன்னுலாம் வராது, நல்லாயிருக்கும். கரெக்டாக புளிய வரும். கை வலிக்குது.
நீ சொன்ன
என்னப்பா என்ன
அது ரொம்ப நேரம் ஓடிக்கிட்டு.
பாருங்க, இப்படி 4 இது புளிய வருது இந்த சட்டியில். இரும்பு சட்டியிலே புளிங்க முறுக்கெல்லாம். இது வெந்துருச்சு, இதை எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நடுவில் கொடுத்து எடுத்துட்டு இப்படி ஒரு உதறு உதறுனா எண்ணெய்லாம் வடிஞ்சிரும். இதுவும் இன்னும் ஒரு நிமிஷம் இருந்தால் வெந்துடும். நான் புழிஞ்சுக்கிறேன். இந்த பாருங்க புழிஞ்சிருக்கேன். நான் ஒன்று புழிஞ்சு காட்டுறேன். இப்படி நல்லா ரவுண்டாக பண்ணிக்கிட்டு இப்படி அது வர்ற வழியில கொண்டாந்து விட்டுறணும். கையில் வச்சுக்கிட்டு மெதுவாக எண்ணெய் தெளிச்சிடாமல் இந்த இதுவும் வெந்துருச்சு, இதையும் எடுத்துக்குவோம். நம்ம எடுத்த அளவுக்கு 49 முறுக்கு வந்திருக்கு. கிட்டத்தட்ட 50ன்னு வச்சுக்கோங்க. பாருங்கள் எப்படி வெள்ளை வெள்ளைன்னு நல்லா வந்திருக்கு. நான் ஒன்று உரிச்சு காட்டுறேன் பாருங்கள், அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. 4 டம்ளர் அரிசி மாவு கடையில் வாங்கினது, 1 டம்ளர் உளுந்து வேக வச்சு மிக்சியில் அரைச்சி நெய் ஊற்றி செஞ்சோம்ல. இந்த மாதிரிங்க 50 முறுக்கு வருது. ஒன்று ஒடிச்சு காட்டுறேன் பாருங்கள், இது எவ்வளோ சாஃப்டாக வருதுன்னு பாருங்கள். இந்த இதில் இந்த அவ்வளோ சாஃப்டாக இருக்குது நல்லா. இங்கே பாருங்க, இப்படி உடச்சா எப்படி வருது பாருங்க, அப்படியே உடஞ்சிருச்சு.